அப்படி என்னதான் பேப்பர்ல பாத்துக்கிட்டே இருக்க காலையில இருந்து?
அவர் என்னையா பார்க்க போறாரு? கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தவனுக்கு அரசு எவ்வளவு நிவாரணம் கொடுத்துருக்குன்னு பார்த்துட்டு இருக்க போறாரு.
அது இல்லப்பா.
வேற என்னதான் பாக்குற? இன்னைக்குன்னு பார்த்து நான் 4 பேப்பர் படிச்சுட்டு வந்திருக்கேன்.
50 பேரு கள்ளச்சாராயம் குடிச்சு செத்து போனாங்களே, வழக்கமா பொங்குவாங்களே, அதான் அவங்க யாராவது பொங்கி இருக்காங்களா இல்ல பணம் ஏதாச்சும் கொடுத்து உதவி பண்ணிருக்காங்களான்னு பாக்குறேன்.
நீ யார சொல்ற?
இந்த ஜோதிகா, நடிகர் சித்தார்த்து, சத்யராஜ், பிரகாஷ்ராஜ், இப்படிதான் இப்படி இருக்கிறவங்கள தேடுறேன்.
யோ, அவங்க கலைஞர்கள், அவங்க தொழிலை பார்த்தோமா, குடும்பத்தோட சுற்றுலாவுக்கு வெளிநாட்டுக்கு போனோமா, ஜாலியா இருந்தோமான்னு இருக்காங்க. அவங்கள தேவையில்லாம இந்த விஷயத்துக்கு எதுக்கு அழுக்கிற?
ஓ, அப்படி தஞ்சாவூர் அரசு மருத்துவமனையை பார்த்துட்டு நடிகை ஜோதிகா பொங்கு பொங்குன்னு பொங்கு நிச்ச ஏர்போர்ட்ல ஹிந்தியில பேச சொல்லி வற்புறுத்துனாங்க அப்படின்னு கம்ப்ளைண்ட் கொடுக்கற வரைக்கும் போனாரு நடிகர் சித்தார்த்து. மரத்தமிழன் மஞ்சத்தமிழன்னு டயலாக் பேசிட்டு தான் நடிச்ச பாகுபலி படம் கர்நாடகால ரிலீஸ் ஆக பிரச்சனை வந்தப்ப வீடியோல வந்து கதறு கதறுன்னு கதறி, நாங்கள் கலைஞர்கள், எங்களுக்கு மொழி இல்லை, எல்லை இல்லை, மேடையை விட்டு இறங்கி விட்டால் மானம் இல்லைன்னு புலம்புனாரே பெரியார் திடல் வளர்ப்பு சத்யராஜ், அவரு பேசாததா?
திராவிடம் வளர்ந்ததே கலைஞர்களாலும் சினிமாவை வச்சுதான், உனக்கு தெரியாதா?
அது சரிண்ணே, பொதுவா சமுதாய சீர்கேடுனா எல்லாத்துக்கும் எல்லாரும் குரல் கொடுக்கணும் தானே. இது என்ன செலக்டிவ் டிசீஸா? ஓங்கி டார்ச் லைட்டால டிவியை உடைச்சாரு உலக நாயகன். சுதந்திர இந்தியாவின் முதல் தீவிரவாதி ஹிந்துன்னு சொன்னாரு. ஷாக்கள் ஹிந்தியை இங்க திணிக்க முடியாதுன்னு சொன்னாரு. வாரிசு அரசியல்னு கூப்பாடு போட்டாரு. ஆனா இப்ப அறிவாலயத்துல முறவாசம் பண்ணிட்டு நிக்கிறாரு. ஹிந்தி தெரியாது போடான்னு டிஷர்ட் போட்டுக்கிட்டு மூணா வந்த மாதிரி முக்கிட்டு இருந்தாங்க. 50 பேர் செத்து போன பிறகு இப்பதான் பல்லுபடாம
Wait a minute.
பல்லுபடாம தோழமை சுட்டி காட்ட சில கட்சிங்க ஆரம்பிச்சிருக்காங்க.
Who are you?
நானும் எல்லா பக்கமும் தேடிட்டேன். நான் தேடுற எந்த பிரபலமும் கள்ளச்சாராய மரணம் குறிச்சு வாயே திறக்கல.
யோ, அப்படி இல்லையா? போன தடவை கள்ளச்சாராய மரணத்துக்கு தலைக்கு 10 லட்சம் ரூபாய் கொடுத்துருக்கோம்ல,
அதுக்கு சாகலாம்னு சொல்றியா?
அப்படி இல்லையா? இப்பதான் அதிகாரிகளை மாத்திருக்கிறோம், விசாரணையை தொடங்கி இருக்கிறோம், அடுத்தடுத்து நடக்கும்ல.
போன தடவையே ஒழுங்கா ஆக்ஷன் எடுத்திருந்தா இப்போ இவ்வளவு பேரு சாவ தேவையில்ல, இவ்வளவு பேரு ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆக தேவையில்ல.
அது பாருங்க, அவரு சர்வாதிகாரியா மாற வேண்டிய நேரம் இன்னும் வரல, கண்டிப்பா மாறிடுவாரு. அப்படிதானே?
சர்வாதிகாரியாக மாறி நடவடிக்கை எடுப்பேன் என்பது.
உன் குசும்ப ஏன்ட்ட காட்டாத, எங்களுக்கு டீயை போடு.
மரக்காணம் கள்ளக்குறிச்சி ஐட்டம் கொஞ்சம் இருக்கு, சாப்பிடுறியா? நீ காசு கொடுக்க வேணாம், உனக்கு 10 லட்சம் ரூபாய் கிடைக்கும்.
ஓ!
பிலிக்ஸு தேவையில்லாத வேலை பார்த்துக்கிருக்க பிலிக்ஸு, போயிரும் அம்மா.